வணக்கம், நியூஸ் போர் செய்திகள். சென்னை திரிசூலத்தில் உள்ள அருள்மிகு ஸ்ரீ திரிபுர சுந்தரி அம்பிகா சமேத ஸ்ரீ திரிசூலநாத சுவாமி திருக்கோவில் கும்பாபிஷேக விழா. சென்னை மீனம்பாக்கத்தை அடுத்த திரிசூலத்தில் எழுந்தருளி அருள்பாலித்து வரும் தமிழ்நாடு அரசு இந்து சமய அறநிலைத்துறைக்கு பாத்தியப்பட்ட அருள்மிகு ஸ்ரீ திரிபுர சுந்தரி அம்பிகா சமேத ஸ்ரீ திரிசூலநாத சுவாமி திருக்கோவில் கும்பாபிஷேக விழா ஆவணி மாதம் முப்பதாம் தேதி பதினைந்து ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை துவாதசி திதியும் திருவோண நட்சத்திரமும் அமிர்த யோகமும் கூடிய சுபயோக சுபதினத்தில் காலை ஆறு முப்பது மணிக்கு மேல் எட்டு மணிக்குள் கன்யா லக்கணத்தில் ஸ்ரீ திரிபுர சுந்தரி சமேத ஸ்ரீ திரிசூலநாதர் மற்றும் பரிவார சகிதம் புனராவர்த்தன ஜீரணோத்தாரண அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் வெகு விமரிசையாக நடைபெற்றது. கும்பாபிஷேக விழாவினைத் தொடர்ந்து தீபாராதனை, மகா அபிஷேகம், அருட்பிரசாத தீர்த்தம் வழங்குதல் நிகழ்ச்சியும் அதனைத் தொடர்ந்து சிறப்பு அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சியும் நடைபெற்றது. இந்த நிகழ்வில் குறு சிறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்கள் துறை அமைச்சர் தாமோ அன்பரசன், இந்து சமய அறநிலைத்துறை அமைச்சர் பி கே சேகர்பாபு, பல்லாவரம் சட்டமன்ற உறுப்பினர் இ கருணாநிதி, முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் ப தன்சிங் மற்றும் குடும்பத்தினர், திரிசூலம் ஊராட்சியின் முன்னாள் தலைவர் வே ஜெய்சங்கர், முன்னாள் துணைத் தலைவர் எஸ் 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 சத்யநாராயணன், வழக்கறிஞர்கள் ஜெயபால், விஜய், கோகுலபாரதி மற்றும் we are Dhanasekaran, Raghavan, Amudham water M Venkatesan உள்ளிட்டோர் கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்தனர். விழாவுக்கான அனைத்து ஏற்பாடுகளையும் காஞ்சிபுரம் மாவட்ட இணை ஆணையர் சி குமாரதுரை ஆணைப்படி, செங்கல்பட்டு உதவி ஆணையர் ஆர் ஹரிஹரன் வழிகாட்டுதலின்படி செயல் அலுவலர் க திருமலைக்குமார் சிறப்பாக செய்திருந்தார். நியூஸ் போர்ட் செய்திகளுக்காக வை மாரிமுத்து.